Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட்டான பலாப்பழ ice cream, jackfruit ice cream எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி. வீட்லேயே நம்ம சிம்பிளாக ஈஸியாக செய்திடலாம். இப்போ வந்து நான் ஒரு கப் வந்து விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். ஏற்கனவே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஸ்டிஃப் பீக் வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு 12லேருந்து 15 பலாப்பழம் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம மிக்சியில் ஒரு பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது அரைச்சி எடுத்த பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போது இந்த விப்பிங் க்ரீம் கூட இந்த பலாப்பழம் பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே விப்பிங் க்ரீம் வந்து சர்க்கரை தேவையில்லை, அது ஸ்வீட்டாகவே சர்க்கரை சேர்த்து தான் இனிப்பாக தான் இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது இதில். இது கூட நான் 1/4 கப்பு வந்து கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கண்டென்ஸ் மில்க் இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது லைட் எல்லோவாக இருக்கும். இது நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை. எந்த கண்டெய்னர், எந்த இதுவான கேக் டின்னோ இல்லை வீட்டில் இருக்க கிண்ணமோ எது வேணால் எடுத்துக்கலாம். பாருங்கள், எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நான் அந்த ஸ்டீல் கிண்ணத்தில் தான் நான் அந்த ஐஸ்கிரீமை நான் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். அதை சேர்த்துக்கலாம் ஃபுல்லாக. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது கூட வந்து ஒரு 2-3 பலாப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நட்ஸு சேர்த்துக்கலாம், காஞ்ச திராட்சை எது இருக்கோ உங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போது அலுமினியம் ஃபாயில் அதை வச்சு மூடலாம். இல்லை சாதாரண ஒரு தட்டு வச்சு, நான் சாதாரண ஒரு தட்டு வச்சு தான் நான் மூடி ஃப்ரீசரில் வந்து 7 to 8 hours இருக்கலாம். நான் வந்து நைட்டு செய்ததுனால நான் நைட்டு வச்சுட்டு காலைல தான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். காலைல தான் சாப்பிட போகிறோம். ஃப்ரீசரில் வச்சிடலாம். பாருங்கள், காலையில் பார்த்தா எடுத்து பார்த்தா அழகாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இது. பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் அதிக விலை கொடுத்து வாங்குறத விட வீட்டில் ஈஸியாக செய்யலாம். உங்கள்கிட்ட விப்பிங் க்ரீம் இல்லைன்னா ஃப்ரெஷ் க்ரீம் நீங்கள் வந்து கடையில் வாங்கிக்கலாம். 58 ரூபாவோ 60 ரூபாவோ அது. பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கடையில் கிடைக்கிறது போலேயே நமக்கு இருக்கும். வீட்டில் நம்ம ஈஸியாக செய்து சாப்பிடலாம். வீட்டில் இருக்க பொருளை கொண்டு இதை செய்து முடிச்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.